நேற்றைய தினம் மாலை நிலவரப்படி வட இந்திய பகுதிகளாம் குவாலியரிலிருந்து மத்திய இந்திய பகுதிகள் வரையிலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் அதனுடன் இணைந்த ஒரு தீவிர நிலையுடன் கூடிய ஒரு தாழ்வு அழுத்தம் அந்த பகுதியில் ஒன்று நீடித்து கொண்டிருக்கிறது வட இந்திய பகுதிகளில். அதே நேரத்தில் தென்னிந்திய பகுதியில் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா தொடர்ந்து மேற்கு திசை காற்றும் கிழக்கு திசை காற்றும் தொடர்ந்து அந்த ஆந்திர பகுதிகளிலும் தெலுங்கானா பகுதிகளிலும் தொடர்ந்து ஆக்டிவேட்டாக இருக்கிறது. இதன் காரணமாக தென்னிந்திய பகுதிகளில் மகாராஷ்டிரா மற்றும் தெலுங்கானா உள்ளிட்ட பகுதிகளிலும் மழைப்பொழிவு என்பது தீவிரமடைந்திருக்கிறது. இதே சூழ்நிலையில் தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தென் மாவட்டங்களிலும் வட உள் தமிழக மாவட்டங்களிலும் மேற்கு மாவட்டங்களிலும் பரவலாக இடியுடன் கூடிய மழைக்கான சாதகத்தன்மை அதிகரிக்கிறது. அதன் காரணமாக தான் நேற்றைய தினம் ராணிப்பேட்டை மற்றும் சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் மழை பதிவாகிறது. மேலும் அடுத்த நான்கு தினங்களுக்கு தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் மழை தொடரும். இந்த மாதம் முடியும் வரையிலுமே விட்டு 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 மழைப்பொழிவுகளும் தொடர்ச்சியாக ஆகஸ்ட் மாதங்களிலும் நல்ல மழைப்பொழிவுகளும் காணப்படுகிறது தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும். பொதுவாகவே நான் மீண்டும் சொல்வது என்னென்னா, சுழற்சியோட தன்மையை பொறுத்தும் காற்று பகுதிகளிலிருந்து வரக்கூடிய தீவிரமான தென்மேற்கு திசை காற்று, அந்த வெஸ்டர்ன் காட்சஸ் பகுதியிலேருந்து வரக்கூடிய அந்த கா அந்த விண்ட் பொறுத்தவரையில் விண்ட் கண்டிஷன்ஸ் எந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கோ அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் ரெயின் இருக்கும். இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சீரான தென்மேற்கு பருவமழை கேரளா மாநிலத்திலும், மற்ற மாநிலங்களில் வலுவான தென்மேற்கு பருவமழை, அதாவது கேரளாவை தவிர்த்து மற்ற மாநிலங்களில் வலுவான தென்மேற்கு பருவமழை, கேரளாவில் தென்மேற்கு பருவமழை சீராக இருக்கிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் நல்ல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் மேலும் அதிகரித்திருக்கிறது. இன்றிலிருந்து ம படிப்படியாக அதிகரித்து ஏழாம் தேதியிலிருந்து நல்லா இருக்கும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் தொடங்கி தமிழ்நாட்டின் தென் தமிழக மாவட்டங்களில் மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் வரையிலும் இருக்கின்ற அனைத்து உள் தமிழக மாவட்டங்கள், சேலம், ஈரோடு, கரூர், நாமக்கல், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்களிலுமே மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களிலும் இதே அளவில் மழைப்பொழிவுகள் தொடரும். இந்த ஆண்டை பொறுத்தவரையில் தென்மேற்கு பருவமழை பற்றி ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா, சீரான தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் இந்திய அளவில் இருக்கிறது. சீரான தொடர்ச்சியாக ரொம்ப தீவிரமாகவும் கேரளாவில் இல்லாமல், அதாவது நடுநிலையாகவே போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சீரான தென்மேற்கு பருவமழை. ஆனாலும் ஆகஸ்டிலும் தீவிரமான சுற்றுகள் காணப்படும். செப்டம்பரிலும் சில வாரங்களில் தீவிரமான சுற்றுகள் காணப்படும். இப்போ வந்து தாய்லாந்தை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து வலுவான புயல்களை பொறுத்தவரையில் தாய்லாந்தை நோக்கி வர தொடங்கி இருக்கிறது. அடுத்தபடியாக இந்த தாய்லாந்திலிருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வங்கதேசம், மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதிகளில் மையம் கொண்டு ஒடிஷா மாநிலம் வழியாக அது மத்திய இந்திய பகுதிகளை நோக்கி நகரும். அப்படி இருக்கிறதுனால ஏற்கனவே கோதாவரி தொடங்கி கங்கை மற்றும் ரிஷிகேஷ் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. ரிஷிகேஷிலிருந்து கங்கை உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. யமுனா உள்ளிட்ட பகுதிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக வட இந்திய மாநிலங்களில் பல்வேறு ஆறுகளில் ரிஷிகேஷிலேருந்து தொடங்கினோம்னா எங்கெங்கெல்லாம் கங்கையாறு உற்பத்தி ஆகுதோ அங்கங்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது தற்போது. இதே நிலையில் மேலும் இந்த தீவிரமான மழை இருக்கின்ற காரணத்தினால மேலும் வட மாநிலங்களில் அஸ்ஸாம், நான் அதாவது மணிப்பூர், மிசோராம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பல்வேறு மாநிலங்களில் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான மழைப்பொழிவுகள் இருக்கலாம். ஏன்னா வந்து வங்கதேசம் தொடங்கி மணிப்பூர், மிசோராம் உள்ளிட்ட பகுதிகளில் இன்னும் மழைப்பொழிவு தீவிரமடையும். அது தொடர்ச்சியாக அவங்க பார்க்காத மழையே கிடையாது. கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த மாதிரியான ஆண்டுகளில் இதுக்கு மேலே இதெல்லாம் இப்போ தான் அவங்களுக்குலாம் ஒரு ட்ரையல் மாதிரி தான். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு இமேஜினேஷனே பண்ண முடியாத அளவுக்கு அவங்க ஒரு ஹெவி ரெயின்ஃபாலை அவங்க பார்த்தாங்க. அந்த அளவுக்கு அசாம் மாநிலம்லாம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. இதே நிலையில் மீண்டும் அதே மாதிரி இருக்கலாம், அல்லதுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆக கூட இருக்கலாம். அது இந்த அளவுக்கு ஸ்பெல்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகிறது வந்து இந்த வருஷம் இருக்கும். கேரளாவை பொறுத்தவரையில் கேரளாவை நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். கோழிக்கோடுலேருந்து பார்த்திங்கன்னா கண்ணூர்லேருந்து மங்களூர் இடைப்பட்ட பகுதிகளிலும் கோவா இடைப்பட்ட பகுதிகளில் தான் அந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். தென்னிந்தியாவை பொறுத்தவரையில் மும்பை மாநிலம் தொடங்கி சாரி மும்பை நகர், மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மும்பை, புனே தொடங்கி கே கேரளா மாநிலம் கண்ணூர் இடைப்பட்ட பகுதிகள் வரை ரொம்ப தீவிரமான தென்மேற்கு பருவமழை. கண்ணூரிலிருந்து கொச்சி இருக்கிற பகுதியில் ரொம்ப ஒரு ஓரளவுக்கு தீவிரம். கொச்சியிலிருந்து திருவனந்தபுரம், கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு நடுநிலையான தென்மேற்கு பருவமழை அப்படி இருக்கிறனால சீரான இடியுடன் கூடிய மழைப்பொழிவுகளுக்கான வாய்ப்புகள் நம்மிடையே அமையும். குறிப்பாக பாலக்காடு தொடங்கி நம்மளுடைய கன்னியாகுமரி இடைப்பட்ட அனைத்து காற்று பகுதிகளிலுமே காற்றுடைய வேகம் குறைந்திருக்கின்ற காரணத்தினால ஒரு நல்ல மழைப்பொழிவுகள் வ வரக்கூடிய நாட்களில் இருக்கும். அதற்கேற்ற மாதிரி விவசாயிகள் திட்டமிட்ட வேளாண்மை பணிகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை பொறுத்தவரையில் இந்த வருஷம் கண்டிப்பாகவே நியூட்ரல் நியூட்ரல் அதாவது இரண்டுமே நியூட்ரல் நடுநிலையான ஒரு வருஷமாக காணப்படுகிறது. அந்த நியூட்ரல் என்கின்ற நிலை எப்போதெல்லாம் வருகிறதோ அப்போதெல்லாம் பெரும் புயல்கள் தமிழ்நாட்டை நோக்கி வந்திருக்கிறது. நியூட்ரலாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா எந்த பக்கம் வலு அதிகமாக இருக்கோ அந்த பக்கங்கள் வலு மழை நல்லா பெய்யும்னு அர்த்தம். இப்போ ஐஓடி நியூட்ரலாக இருக்குன்னா ரெண்டு பக்கமும் சாதகமான நிலை தான். இந்த பக்கம் இருபத்தி எட்டு டிகிரிக்கு இருபத்தி ஒன்பதுக்கு மேலே டிகிரிக்கு இருக்குது, இந்த பக்கமும் இருபத்தி ஒன்பது டிகிரிக்கு மேலே இருக்கும்போது ரெண்டு பக்கமே சரிக்கு சமமாக எதற்கும் எது தாழ்ந்ததும் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும்போது தான் நடுநிலையான ஒரு வருஷம், அதான் நியூட்ரல். அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பசிபிக் ஓஷன் பகுதிகளிலுமே எல்னினோவா அல்லது லானினோவா அப்படின்றத விட இப்போ நியூட்ரல். இனி வரக்கூடிய நாட்களில் இது நியூட்ரல். என்சோவை பொறுத்தவரை நியூட்ரலாக போக போகுது. நியூட்ரலாக போகும்போது எல்லாம் என்ன மாதிரியான நிலை காணப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நீலம் சைக்ளோன், அதுக்கு முன்னாடி தானே சைக்ளோன், இதெல்லாம் எடுத்துக்கலாம் ஒரு பர்சன்டேஜஸில் நான் குறிப்பிட்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ராமேஸ்வரம் சைக்ளோன், அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு இந்த மாதிரியான ரெண்டாயிரம் இந்த மாதிரியான ஆண்டுகளில் வந்த சைக்ளோன்ஸ், இப்படி நம்ம ஒகி சைக்ளோன்ஸ், வர்தா சைக்ளோன்ஸ், வர்தா விட ஒக்கி இந்த மாதிரியான சைக்ளோன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி, அதாவது உச்சத்தை தொட்ட அந்த எல்னினோ மறுபடியும் உச்சத்தை தொடர்றதோட பீக் ஆனது நவம்பர் டிசம்பரில் பீக் ஆகிட்டு மறுபடியும் இறங்குனது. அப்படி இறங்கக்கூடிய வருஷங்கள் எல்லாத்துலேயுமே அடுத்த வருடமே தென் மாவட்டங்களுக்கு ஒரு பெரும் புயலோ அல்லது வட மாவட்டங்களுக்கு ஒரு பெரும் புயலோ வந்திருக்கக்கூடிய வரலாறுகள் இருக்கிறது. அந்த தரவுகளை கொண்டு தான் நம்ம ஆய்வுகளை நடத்தியிருக்கோம். அதன் அடிப்படையில் தான் இந்த விஷயங்களை நம்ம எடுத்து சொல்கிறோம். அதன் அடிப்படையில் ஆரம்பத்திலேருந்து தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். நம்ம சென்னையிலேருந்து நாகப்பட்டினம் இடைப்பட்ட பகுதியில் ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டம் இந்த வருஷம் இருக்கும். அது ஒரு சிஸ்டம் இருக்கும். அந்த ஒரு சிஸ்டம்னால வந்து பார்த்திங்கன்னா ஹெவி விண்டு இருக்கும். அதனால் வந்து நிறைய இடங்களில் டேமேஜஸ் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சென்னையில் குறிப்பிட்டிருக்கோம். அது சென்னைக்கு மட்டுமல்ல, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் தொடங்கி கன்னியாகுமரி வரையிலும் இருக்கக்கூடிய ஹோஸ்டல் தமிழ்நாடு பகுதியில் எல்லா பகுதியிலுமே சான்சஸ் பர்டிகுலர்லி இருக்குது. நம்ம வந்து எக்ஸ்பெக்டேஷன் பண்ணலாம். பர்டிகுலர் எங்கே வாய்ப்பு அதிகம்னா ராமநாதபுரம், ராமேஸ்வரம் தொடங்கி நம்ம சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்கள் வரைக்கும் ஏற்பட்ட பகுதிகளில் நம்ம அதிகபட்சமான வாய்ப்புகளை நம்ம எடுக்க முடியும். அதே நேரத்தில் வந்து இந்த வருஷம் வந்து தமிழ்நாட்டில் கோஸ்டல் தமிழ்நாடு சியாவுடைய பிளேசஸ் கடலோர பகுதிகளில் நல்லா ரெயின் இருக்குது. கடலோர மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவுகள் கிடைக்கும். மற்றபடி உள் தமிழக மாவட்டங்களில் தொடர்ந்து ஆய்வுகள் நடக்கிறது. மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் இயல்பான அளவில் வடகிழக்கு பருவமழை இருக்கலாம். டிசம்பர் மாதத்தில் இயல்பை விட சற்று கூடுதலாகவே இருப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதையும் தொடர்ந்து இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் பிற்பகுதிக்கு பிறகு, இப்போ ஜூலை மாதம் நடந்து கொண்டிருக்கிறது, இன்னும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அதற்கான முக்கியமான அறிவிப்புகள் நமது யூடியூப் சேனல் வந்து வரும். எந்தெந்த மாவட்டங்களுக்கு எவ்வளோ ரெயின் இருக்க போகுது அப்படின்றத பர்சன்டேஜஸ் வாயிலாக குறிப்பிடலாம். சரி, ஓகே, இதெல்லாம் நீண்ட கால அறிக்கையில் போய்கிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே தினசரி ஆய்வுகளை நடத்திக்கிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி இன்றைக்கான நிலவரப்படி தமிழ்நாட்டில் இன்னும் வரக்கூடிய அடுத்த இரண்டு வாரங்களுக்கு ஒட்டுமொத்த தமிழகத்தின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் கிழக்கு மாவட்டங்களிலும் பரவலாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்ற காரணத்தினால அது எல்லா மாவட்டங்கள் தான். குறிப்பாக இதில் சில பகுதியை ஒதுக்கணும் அப்படின்னா பாலக்காடு தொடங்கி பொள்ளாச்சி இடைப்பட்ட பகுதிகள், உடுமலைப்பேட்டை பகுதிகளை ஒதுக்கியிருக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டை பகுதிகளிலிருந்து கயத்தாறு இடைப்பட்ட பகுதிகள், அந்த பக்கம் தென்காசி பகுதிகளை ஒதுக்கிக்கலாம். பாலக்காடு மற்றும் ஆரல்வாய் மொழி உள்ளிட்ட பகுதிகளில் வரக்கூடிய காற்று பகுதிகளை மட்டும் மழைப்பொழிவு சற்று குறைவாக இருக்கும். மற்றபடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுமே நல்ல ரெயின் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. விவசாய பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக அநேக முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் அடுத்த இரண்டு வாரங்களுக்கு விட்டு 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 நல்ல மழைப்பொழிவு இருப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அட்மாஸ்பியரி சர்க்குலேஷன் வட இந்திய பகுதியில் தொடர்ந்து மையம் கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வட இந்திய பகுதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் பயணம் செல்லக்கூடியவர்கள், டூரிஸ்டர்ஸ் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஏதாவது ஒரு விஷயமா நீங்கள் வட இந்தியா பக்கம் போகிறீங்கன்னா சேஃப் அண்ட் சேஃப்டியாக இருங்க. நிறைய ஆறுகளில் இப்போ வந்து பீகார், அசாம் உள்ளிட்ட மாநிலங்கள், அதே மாதிரி சத்தீஸ்கர் உள்ளிட்ட பகுதிகளில் நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலங்கள்லாம் இடிந்து விழுந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கனால அந்த பகுதிகளில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. நடை நடைமுறையில் பார்க்கும்போது ஒட்டுமொத்த வட இந்திய பகுதிகளிலே இந்த மாதிரியான ஒரு சுகர் மாநிலம் தொடங்கி ராஜஸ்தான் இடைப்பட்ட பகுதிகள் எல்லா பகுதிகளிலுமே ரொம்ப கண்டிஷன்ஸ் வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை. ஏன்னா மழை அதிகமாக அங்கே பதிவாகி கொண்டே இருக்குது. அப்படி இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உத்தரகாண்ட் உள்ளிட்ட பகுதிகளிலும் இனி வரக்கூடிய நாட்களில் அந்த பகுதிகளுக்கும் பயணம் செல்வதை தவிர்க்கணும். நேபாள் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் பயணம் செல்வதை தவிர்க்கணும் என்பதையும் தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். மற்றபடி இந்தியாவுடைய மும்பை மற்றும் மகாராஷ்டிரா உள்ளிட்ட பகுதிகளுமே அளவுக்கு அதிகமாக மழை பெய்யுது. கண்டிப்பாக வெள்ளப்பெருக்கு அங்கேயும் இருக்கிறது. கர்நாடக மாநிலம் மங்களூர் மற்றும் குடகு உள்ளிட்ட பகுதியிலிருந்து காவேரிக்கு வர வேண்டிய நீர் வந்து அதிகமாக தான் வரும். ஏன்னா வந்து ஆகஸ்ட் பிற்பகுதிக்குள்ளே மேட்டூர் நிறைந்து மேட்டூர்லேருந்து தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய அனைத்து உபரி நீரும் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைய தினமே நம்ம சொல்லிட்டேன். இருந்தாலும் ஒரு முறை உங்களுக்காக ஞாபகப்படுத்தி மீண்டும் ஒரு விரிவான அறிக்கையுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து சவுத்து தமிழ்நாடு.